nadukal. பொதுவாக ஒரு போரில் வீரமரணம் அடைந்த வீரனின் வீரத்தை போற்றுவதற்காக nadukal என்பது வைக்கப்படும். தமிழ்நாட்டில் பல இடங்களில் nadukal என்பது கிடைத்துள்ளன. நடுக்கல்லை நம்முடைய முன்னோர்கள் கடவுளாகவும் வழிபட்டுள்ளனர். ஆனால் நம்முடைய தமிழர்கள் மனிதர்களுக்கு மட்டும் nadukal வைக்காமல் சேவல்களுக்குமே nadukal வைத்துள்ளார்கள். இந்தியாவிலேயே நம்முடைய தமிழ்நாட்டில் மட்டும்தான் சேவல்களுக்கு நடுக்கலை வைத்து சேவலை வணங்கியுள்ளார்கள். சங்க காலகட்டத்தில் சோழர்களின் தலைநகரமான உறையூரில் அன்றைய காலகட்டத்தில் வீர சேவல்கள் அதிகமாக இருந்த காரணத்தினால் அந்த பகுதிக்கு கோழி அல்லது கோழியூர் என்ற ஒரு பெயருமே வந்தது. திருச்சி உறையூரில் உள்ள பஞ்சவர்ணேஸ்வரர் கோவிலில் யானையின் மீது ஏறி வந்த சோழனிடம் ஒரு seval sandai விடுவது போல ஒரு சிற்பம் உள்ளது. அடுத்ததாக அன்றைய காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் மிகவும் பிரபலமான ஒரு விளையாட்டாக இருந்தது seval sandai. seval sandai நம்முடைய தமிழர்கள் ஒரு வீரமான ஒரு விளையாட்டாக பார்த்து வந்தாங்க. இதை பற்றி தொல்காப்பியம் மற்றும் நன்னூலில் வந்து கீழச்சேரி seval sandai மற்றும் மேலச்சேரி seval sandai என பதிவு பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. அன்றைய காலகட்டத்தில் seval sandai விடும்பொழுது சண்டையில் மரணம் அடைந்த சேவலுக்குமே nadukal வச்சிருக்காங்க. அந்த nadukal தமிழ்நாட்டில் இரண்டு இடங்களில் கிடைக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள அரசலாபுரம் எனப்படும் ஒரு ஊர்ல ஒரு nadukal இருக்கிறது. அந்த நடுக்கல்ல மேலச்சேரி சண்டையில் ஈடுபட்ட ஒரு சேவலுக்கான நடுக்கலை வச்சிருக்கிறாங்க. இந்த நடுக்கலினுடைய காலம் என்பது கிபி ஐந்தாம் நூற்றாண்டு. அடுத்ததாக இந்தலூர் எனும் ஒரு ஊரிலுமே ஒரு nadukal இருக்கிறது. அந்த nadukal எதற்காண்டி வச்சாங்கன்னா, கீழச்சேரி சார்பில் சண்டையிட்டு வீரமரணம் அடைந்த சேவலுக்காக இந்தலூர் எனப்படும் ஒரு ஊர்ல சேவலுக்காக nadukal வச்சிருக்கிறாங்க. இந்த நடுக்கலினுடைய காலம் என்பதும் கிபி ஐந்தாம் நூற்றாண்டு தான். கிபி ஐந்தாம் நூற்றாண்டு என்பது தமிழ்நாட்டை களப்பிரர்கள் ஆட்சி செய்த காலம். அன்றைய காலகட்டத்திலேயே வந்து சேவலுக்காக வந்து நம்முடைய தமிழ் முன்னோர்கள் நடுக்கலுமே வச்சிருக்காங்க. இந்தலூரில் உள்ள அந்த நடுக்கல்ல ஒரு சேவல் இருக்கும். அந்த சேவலினுடைய பெயர் பொற்குற்றி என்றுமே வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. சேவலுக்கு பெயர் முதற்கொண்டு வைத்து அன்றைய காலகட்டத்துல சேவலை வந்து நம்முடைய தமிழர்கள் மதிப்புடனுமே நடத்தி வந்திருக்கிறாங்க. இந்த seval sandai என்பது தமிழர்களின் ஆதி காலகட்டத்தில் இருந்து இருந்து வருகிறது. seval sandai செய்வதற்காகவே குறிப்பாக போர் சேவல்களுக்காகவே தனியாக சேவல்களை வளர்த்து அந்த சேவல்களுக்கு முழு பயிற்சியை கொடுத்து அதன் பிறகு சண்டையில வந்து இறக்குவாங்க. சங்க இலக்கிய நூலான குறுந்தொகையில ஒரு பாடல் வரும். அந்த பாடல் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, குப்பையை கிளறக்கூடிய சேவல்கள் போருக்கு உதவாது என்று சொல்லியிருப்பாங்க. போருக்காகவே தனியாக சேவல்களை வளர்த்திருக்கிறாங்க. இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்து எந்த மாதிரி பதிவு வேணுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்று பல பதிவுகளுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.